அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் பெருமாள் தரிசனம் செய்தால் கஷ்டங்கள் எப்படி நம்மை விட்டு விலகும், கடன் பிரச்சனைகள் எப்படி நம்மை விட்டு தீரும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளை தரிசனம் செய்தால் ரொம்ப நல்லது. வேங்கடவனை வேண்டி வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு தீரும், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு விலகும் என்பது ஐதீகம். கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுப்பவர் வள்ளல் குணம் கொண்டவர் மகாவிஷ்ணு. இவரை எப்பொழுது வணங்கினாலும் எப்பொழுதும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம் என்பது ஐதீகமாகும். சதுர்த்தி திதி என்பது பிள்ளையாருக்கு உகந்த நாளாக போற்றப்படுகிறது. சஷ்டி திதி என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக வழிபடப்படுகிறது. பஞ்சமி திதி வாராகி வழிபாட்டுக்கு உகந்ததாக சிறப்பு பூஜ்யங்களும் வழிபாடுகளும் ஆலயங்களில் நடத்தப்படுகின்றன. திரையோதசி திதி என்பது பிரதோஷ வழிபாடாக சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தப்படுகின்றன. சிவ வழிபாட்டிற்கு உரிய நாளாக, உன்னதமான நாளாக பிரதோஷ பூஜை திகழ்கிறது. திருவோணம் நட்சத்திர நாள் மகாவிஷ்ணுவுக்குரிய நாளாகவும், பெருமாளுக்குரிய நாளாகவும், ஏழுமலையானுக்குரிய நாளாகவும், வேங்கடவனுக்குரிய நாளாகவும், திருமாலுக்குரிய நாளாகவும் போற்றப்படுகிறது. திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளுக்கு விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்வில் நல்ல நல்ல திருப்பங்கள் அனைத்தும் வந்து சேரும் என்பது ஐதீகம். பொதுவாக திருவோண நட்சத்திரம் எந்த மாதத்தில் வந்தாலும் சிறப்புதான், வழிபாட்டிற்கு உரியதுதான். அதே சமயம் மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவோண நட்சத்திரம் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக, மிக மகத்துவம் பெற்றதாக கருதப்படுகிறது. மார்கழி மாதத்தில் திருவோண நட்சத்திரம் அற்புதமான நாள். மேலும் மகாலட்சுமிக்கு உரிய, அம்பாளுக்கு உரிய, சக்தி தேவிக்கு உரிய நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுக்கிர வாரம் எனப்படும் வெள்ளிக்கிழமை இன்னும் மகிமை மிக்கது. மார்கழி மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திர நாளில் மகாவிஷ்ணுவை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். பெருமாளுக்கு துளசி மாலை சார்த்தி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அருகிலுள்ள கோயில்களுக்கு சென்று பெருமாளை மார்கழியில் சுக்கிர வாரத்தில் வெள்ளிக்கிழமையில் திருவோண நட்சத்திர நாளில் மனதார வழிபட்டால் கஷ்டங்களிலிருந்து நம்மை மீட்டெடுப்பார் வேங்கடவான் என்பது ஐதீகம். கடன் பிரச்சனைகள் தீர்த்து அருள்வார் ஏழுமலையான் என்பது ஐதீகமாகும். இந்த மார்கழி மாத வழிபாடு என்பது ஒரு மனிதனுக்கு புண்ணியத்திற்கு மேல் புண்ணியத்தை சேர்க்கும். செய்த பாவத்திற்கு உண்டான தண்டனையும் கழிந்து கொண்டே வரும். அதே சமயம் நீங்கள் வாங்கிய கடனையும் படிப்படியாக திருப்பி அடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து போகும். மார்கழி மாத சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது.
மார்கழி மாதம் முழுவதும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் மிகவும் நல்லது. மார்கழி மாதம் அதிகாலை வேளையிலே எழுந்து குளித்து விட்டு வீட்டிலிருந்து இந்த முடிச்சை தயார் செய்து எடுத்து செல்லுங்கள். பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை வேண்டி ஒரு மஞ்சள் நிற துணியில் 2 ஏலக்காய், 2 துளசி இலை, ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம் ஆகிய 3 பொருட்களையும் வைத்து சின்ன முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த முடிச்சில் லட்சுமி தேவியையும் அந்த பெருமாளும் நிறைவாக இருப்பார்கள். காரணம், இந்த 3 பொருள்களும் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள்களாகும். இந்த முடிச்சை கையில் வைத்து கொண்டோ பெருமாள் கோவிலுக்கு சென்று 2 விளக்குகள் ஏற்றி வைத்து பெருமாளிடம் உங்களுடைய வேண்டுதலை மனம் உருகி கூறுங்கள். உங்களுக்கு பெரிய துன்பத்தையும் தரக்கூடிய எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் தீர சரியாக இந்த வழிபாட்டை செய்யலாம். குறிப்பாக கடன் பிரச்சனை உள்ளவர்கள், கடனை திருப்பி தராமல் ரொம்ப நாட்களாக கஷ்டப்பட்டு வருபவர்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் உடனடியாக அவர்களுடைய கடன் தீர்வதற்கும் பெருமாள் எந்த ரூபத்தில் வந்தாவது உதவி செய்வார் என்பது ஐதீகம். கையில் இருக்கும் மஞ்சள் முடிச்சை வைத்து கொண்டு நீங்கள் இந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது உங்களை சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகளை எல்லாம் ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த மஞ்சள் நிற முடிச்சிற்கு உண்டு. இந்த மார்கழி மாதம் அதிகாலை வேளை தேவர்கள் சூழ தேவதைகள் வருகையில் விடியும் என்பது ஐதீகம். அந்த சமயத்தில் மன நிறைவோடு இந்த பிரார்த்தனையை நீங்கள் வைக்கும்போது அந்த பிரார்த்தனைக்கு இரட்டிப்பு பலன் உடனே கிடைத்துவிடும். சூரிய உதயத்திற்கு முன்பு பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த பிரார்த்தனையை முடித்து கொண்டு உங்கள் கையில் இருக்கும் முடிச்சை கொண்டு வந்து அப்படியே பணப்பெட்டியில் வைத்து விடுங்கள். அடுத்த வாரம் சனிக்கிழமை பழைய பொருட்களையெல்லாம் எடுத்து செடி கொடிகளுக்கு கீழே போட்டுவிட்டு மீண்டும் புதிதாக அந்த 3 பொருட்களை வைத்து பெருமாள் கோவிலுக்கு சென்று இதே போல வழிபாடு செய்ய வேண்டும். மார்கழி மாதம் முடியும் வரை சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவில்களுக்கு சென்று இந்த முறைப்படி வேண்டுதல் வைத்தால் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கலியுகத்தில் கடவுள்கள் அவதாரம் எடுத்து நேரில் வந்து உதவ மாட்டார்கள். ஆனால் மனிதர்கள் ரூபத்தில் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வழியை காண்பிப்பார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. மார்கழி முதல் தேதி முடிந்துவிட்டது. இரண்டாம் நாள் தொடங்கி இருக்கிறது. இந்த பரிகாரத்தை மார்கழி மாதம் தொடர்ந்து 21 நாட்கள் செய்ய வேண்டும். இடையில் ஏதாவது தடை வந்தாலும் பரவாயில்லை. மார்கழி மாதம் முழுவதும் இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதினால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும்.
மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 4 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு ஒரு நோட்டை எடுத்துக்கொண்டு அதில் 1 2 என்று எண்களை வரிசைப்படுத்தியே இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுத வேண்டும். சரியாக 21 முறை இந்த வார்த்தையை எழுத வேண்டும். என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துவிட்டது என்று 21வது முறை எழுத வேண்டும். எழுதிவிட்டு இந்த நோட்டை புத்தகத்தை பூஜை அறையிலே வைத்துவிட்டு ஒரு 5 நிமிடம் குலதெய்வத்தை இந்த பிரார்த்தனையும் நினைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை தீரும். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் மனதில் கொண்டு வரக்கூடாது. கடனை திருப்பி கொடுக்க மாட்டோம், கடனை திருப்பி கட்ட முடியாது என்ற நெகட்டிவ் எண்ணங்களை கொண்டு வரக்கூடாது. கடனை திருப்பி தருவோம், சந்தோஷமாக வாழ்வோம் என்ற நினையுங்கள். நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் கூட பூஜை அறையை தொடாமல் ஒரு இடத்தில் தனியாக உட்கார்ந்து இதை எழுதலாம். தவறு கிடையாது. நல்ல வார்த்தையை சொல்லுங்கள், நல்லதையே நினையுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். இந்த மார்கழி மாதத்தில் இந்த முயற்சியை செய்து பாருங்க. உங்களது கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். குலதெய்வ வழிபாடு. முந்தைய வினைகளின் காரணமான உண்டான கடன் தொல்லையிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும். 6 பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வம் வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வர வேண்டும். குலதெய்வம் கோயில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாமல் இருப்பவர்கள் இந்த 5 முக விளக்கை வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபடுவது நல்லது. இப்படி 9 பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன் பிரச்சனைகள் தீரும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும். செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் நன்மை தரும். காலையில் விழித்து பசுமாட்டை பார்த்தால் மிகவும் நல்லது. மேலும் ஒரு முறையாவது பசுவிற்கு கீரையும் பழமும் கொடுப்பது மிகவும் நல்லது. திருமகள் உறையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் சேர்க்கும். வாங்கிய கடனின் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள். நிச்சயம் முழு கடனும் தீரும். அதே போல குளிகை நேரத்தில் கடனே வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகளை வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் முழுவதும் வைத்திருந்த பிறகு உபயோகப்படுத்துங்கள். விநாயகரை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று 3 முறை மந்திரத்தை உச்சரியுங்கள். சதுர்த்தி சஷ்டி நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள். நிச்சயம் கடன் பிரச்சனை தீரும்.
ருணவிமோசன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்கும். பஞ்சமி திதியின் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். விரய செலவுகள் குறையும். எனவே செவ்வாய்தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்பது ஐதீகம். மார்கழி மாதத்தில் எழுந்து இவ்வாறு வழிமுறைகளை கடைபிடித்தால் பெருமாளை வணங்கினால் நமது கடன் பிரச்சனைகள் தீரும், நமக்கு நன்மைகள் வந்து சேரும். மார்கழி மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாகும். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. நன்றி யூவர்ஸ்.